القرآن العظيم وفي القرآن المجيد. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் 7 தராவியை நிறைவு செய்துள்ளோம், 6 நோன்புகளை நோற்றுள்ளோம். அதிலும் குறிப்பாக 9 ஜுசுகளை இன்றுடன் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ல ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழக்கூடிய எல்லா தொழுகையிலும் அல்லாஹ் பரிபூர்ணமாக கபூல் செய்தால் புரிவானாக. நாம் நோக்கக்கூடிய நோன்புகளை அல்லாஹ் எந்தவித குறையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வானாக. அருள்மறையாம் திருக்குரானை அதிகமாக ஓதுவதற்கும் கேட்பதற்கும் உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்று எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தொடர்ந்து ஓதுறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிருச்சு. அதிலும் ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்று அதிகாலை ரமலானுடைய சங்கையான ரமலானுடைய மாதத்துல ரஹமத்துடைய 10ல பரக்கத்தான ஜும்மாவுடைய நாள்ல எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு என்ற சந்தோஷமான செய்தியை உங்களுக்கு முன்னாடி எத்தி வச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அதிகமாக துவா செய்யுங்க. நம்முடைய உலக வாழ்க்கையில ஒருத்தர் நமக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாருன்னு சொன்னா அதே பொருளை அன்பளிப்பு கொடுக்க முடியும், அல்ல அதை விட சிறந்த பொருளை ஒண்ணு கொடுக்க முடியும். ஆனால் அல்லாஹ் பெண் பிள்ளைகளை சொல்லும் பொழுது யஹபுலிமை யஷாஉ இனாசா, நான் பெண் மக்களை உங்களுக்கு அன்பளிப்பாக கிஃப்டாக வெகுமதியாக கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு பொருளை நமக்கு அன்பளிப்பு கொடுக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நம்ம எந்த ரூபத்தை என்ன செய்ய முடியாது, பதில் உபகாரம் செய்யவே முடியாது. அல்லாஹ்வுக்கு நமக்கு என்ன அன்பளிப்பு கொடுக்க முடியுமா? படைச்சிறப்புக்கு நம்ம அன்பளிப்பு கொடுக்க முடியுமா? இப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம திரும்ப அன்பளிப்பு கொடுப்பு என்பது அந்த பிள்ளையை இஸ்லாமிய முறைப்படி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொன்னார்களோ அந்த சரியான ஷரியத்தின் முறைப்படி வளர்ப்பதுதான் அல்லாஹ்வுக்கு நாம் திருப்பி கைமாறு செய்வது என்று முஃபஸிரீன்கள் விளக்கம் செய்கிறாங்க. ஒரு பிள்ளைய, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட். அந்த கிஃப்டை, அந்த அன்பளிப்பு, அந்த வெகுமதியை அல்லாஹ்வுக்கு நமக்கு திருப்பி கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளை இந்த உலகத்தில் நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் கண்குளிர்ச்சியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளையை சரியான முறையில் வளர்க்க வேண்டும் என்று அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி சாலிஹான முறையில் நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் முழுமையான முறையில் தந்து அருள் புரிவானாக. இன்று 6666 வசனங்கள்ல 114 சூறாக்கள்ல அல்லாஹ் 7 மன்சில்களா அல்லாஹ் குர்ஆனை பிரிச்சிருக்கிறான். அதிலும் குறிப்பாக 14 சஜிதாக்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதுல முதல் சஜிதா இன்றுதான் சூரத்துல் அன்ஃபால்ல வரக்கூடிய அந்த சஜிதா என்ன செஞ்சிருக்கோம், இன்னைக்கு ஓதி இருக்கிறோம்.
சூரத்துல் ஆராஃபினுடைய கடைசி ஆயத்தாக, சூரத்தினுடைய அன்ஃபானுடைய முதல் ஆயத்தாக இன்று ஓதி இருக்கிறோம். இது 14 சஜிதால முதல் சஜிதா. சஜிதா என்றால் என்ன? இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. இப்போ தொழுகையில செய்யற சஜிதாவும் ஒன்றும், நாம சஜிதா திலாவத்து அருள்மறையாம் திருக்குரானை ஓதக்கூடிய ரீதியில 14 சஜிதாக்கள் கோடிட்டு காட்டப்பட்ட அந்த சஜிதா ஒன்றா என்றா இல்லை. நாம் தொழுகையில செய்யக்கூடிய சஜிதா வேறு, அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குரானை சஜிதா திலாவத்து ஓதக்கூடிய அந்த சஜிதா வேறு. ஆனா எல்லாமே அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய சிரசை என்ன செய்யணும், மண்ணுல வச்சு அல்லாஹ் இடத்துல மண்டிடணும். அதுதான் எல்லாமே ஒரே மத்தியில தான். ஆனால் ஓதக்கூடிய ரீதியில நம்ம தொழுகையில சொல்லும் போது சுபஹான ரப்பில் ஆலா, சுபஹான ரப்பில் ஆலா, சுபஹான ரப்பில் ஆலா என்று ஒற்றைப்படையில சொல்லுவோம். ஆனா சஜிதா திலாவத்து அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குரானை ஒருத்தர் ஓதுறாங்க இல்ல ஓத கேட்கறாங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வ ஷக்க சம்அஹு வ பஸரஹு வ பிஹௌலிஹி வ குவத்திஹி ஃபதபாரகல்லாஹு அஹ்ஸனல் காலிகீன் என்ற இந்த துவாவை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு, படைத்த ரப்பாஹி அல்லாஹ்வுக்கு என்னுடைய ஒட்டுமொத்த சிரசையும் உனக்கு முன்னாடி என்ன செய்யறேன், சஜிதா செய்யறேன். எனக்கு எதுவுமே இல்லையா அல்ல, எனக்கு எந்த ஒரு கருவும் கிடையாது, நான் பெரிய ஆளுங்கிறது கிடையாது, எனக்கு சொத்து பத்து இருக்குது, எனக்கு மாட மாளிகை இருக்குது, எனக்கு அந்தஸ்து இருக்குது, அதிகாரம் இருக்குது, ஆட்சிகள் இருக்குது என்று எனக்கு எந்த ஒரு பெருமை இல்லையா அல்லாஹ். நீ சொன்ன நான் கட்டளையா என்ன செய்யறேன், அதை செய்யறேன் யா அல்லாஹ். வஷக்க சமஅஹு, நம்முடைய செவிப்புலங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், வபஸரஹு வபிஹவுலிஹி வகுவத்திஹி, நம்முடைய ஒட்டுமொத்த ஆற்றலும் எல்லா வகையிலும் உனக்கு தான் ரப்பி என்று என்ன செய்யணும், முழுமையான முறையில் சஜிதா செய்யணும். ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனல் காலிகீன், நீ படைத்த எல்லா படைப்புகளும் சிறந்த படைப்பு யா அல்லாஹ். அதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி தருவாங்க, இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் என்று என்ன செய்யக்கூடாது, நமக்கு மத்தியில ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் படைத்த படைப்புகள் எல்லாமே ஒன்றுதான். இப்போ ஒருத்தருக்கு செல்வ செழிப்பு இருக்கிறான்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, உயர்ந்த அந்தஸ்து அவர் கீழே உள்ளவங்களை பார்த்து என்ன செய்வாங்க, நீயா உனக்கு இப்படிதான் என்று ஒரு கேவலமான ஒரு பார்வை பார்க்கக்கூடிய ரீதியில நம்முடைய சமுதாயம் மாறிக்கொண்டு இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த சஜிதாவை பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. சஜிதா ஓதும் போது ஒரு சஜிதா ஓதிட்டா எத்தனை சஜிதா செய்யணும்? ஒரு சஜிதாவுடைய ஆயத்தை நீங்க ஒரே இடத்துல உட்கார்ந்து நீங்கள் எத்தனை தடவை ஓதினாலும் ஒரு சஜிதா செய்தால் போதுமானது. இந்த சஜிதாவுடைய சட்டங்களுக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பதில் நிறைய சொல்றோம், மீண்டும் சொல்றோம். சஜிதாவுடைய ஆயத்தை ஒரே இடத்துல இருந்து நீங்கள் 1000 லட்சோப லட்சங்கள் ஒரே இடத்துல இருந்து ஒரே காதால இடம் விட்டு இடம் ஆடாம ஒரே இடத்துல உட்கார்ந்து நீங்கள் பல லட்சம் தடவை ஓதினாலும் ஒரு சஜிதா செய்தால் போதுமானது. ஆனால் அதே ஆயத்தை நீங்க கொஞ்சம் டைரக்ஷன் மாறி உட்கார்றீங்க, இங்கிட்டு தள்ளி உட்கார்றீங்க, அங்கிட்டு முன்னாடியோ பின்னாடியோ மாறி மாறி உட்கார்ந்தா அப்படி ஓதுனீங்கன்னு சொன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு சஜிதா செய்யணும். ஒரே இடத்துல உட்கார்ந்து நீங்க எத்தனை தடவை ஓதுனாலும் ஒரு சஜிதா போதுமானது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய இருப்பை மாற்றும் பொழுது என்ன செய்யணும்? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சஜிதா செய்ய வேண்டும் என்று என்ன செய்யறாங்க நம்முடைய முஹத்தீசீன்கள் முஃபக்கிஹீன் விளக்கம் தர்றாங்க. அதே போல இப்ப சஜிதாவுடைய ஆயத்து நம்ம ஓதுறோம், நீங்கெல்லாம் கேட்டீங்க, நம்ம கூட சேர்ந்து சஜிதா செஞ்சிட்டீங்க, இது ஒரு சட்டம். ஆனால் இப்ப செல்போன்ல குர்ஆனுடைய வசனங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், அப்ப சஜிதாவுடைய ஆயத்து வருது, அதை கேட்டு சஜிதா செய்யணுமா? தேவையில்லை. நம்முடைய சமாத்து நேரா கேட்கணும். அவர்கள் ஓதுறத காதால நேரா கேட்டால் மட்டுமா சஜிதா செய்யறது கூடும். அவங்க இப்ப சவுதியில ஓதுறாங்க, அவங்க வீடியோ லைவ்ல பாக்குறோம், லைவ்ல பார்த்தாலும் சஜிதாவுடைய ஆயத்து வருது, அப்ப அவங்க ஓதுறதை கேட்டு நம்ம சஜிதா செய்யணுமா? தேவையில்லை. ஒரே காதால ஒரே இடத்துல நமக்கு முன்னாடி உட்காந்தோ நமக்கு பின்னாடியோ நம்ம சைட்லையோ அந்த ஒரு மஜ்லிஸ்ல அவங்க எத்தனை சஜிதாக்கள் ஓதுனாலும் அத்தனை சஜிதாக்கள் செய்யணும். இன்னும் குறிப்பா சஜிதாவுடைய ஆயத்தை ஓதும் போது சத்தம் கம்மியா தான் ஓதணும். ஏன்னு சொன்னா நம்ம சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி நம்ம சஜிதா செஞ்சிருவோம், ஆனா பக்கத்தில் உள்ளவங்க செய்யாம போயிட்டாங்கன்னா அவர்கள் பாவமான குற்றத்துக்கு நாமளும் ஆயிருவோம். இப்ப சொல்லிடணும், இது சஜிதாவோட ஆயத்து ஓதி இருக்கிறாங்க, நீங்களும் சஜிதா செஞ்சிருங்க, இது ஏற்றமான ஒரு செயல். ஆனால் அவர் சஜிதா செய்யக்கூடாத என்பதற்காண்டி சத்தமா ஓதிவிட்டு அவருக்கு என்னன்னே தெரியாம அந்த பாவத்தை என்ன செய்யக்கூடாது, செய்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி முஃபிஹீன்கள் இது போன்ற சட்டங்களை தொகுத்து தந்திருக்கிறாங்க. அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா இந்த 14 சஜிதாக்கள் என்ன ஒரு விஷயத்தை சொல்றான்னு சொன்னா, காஃபிர்கள், முனாஃபிகீன்கள், முஷ்ரிகீன்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட மாட்டாங்க. ஈமான் கொண்ட என்னுடைய நல்லடியார்களே, நீங்க எனக்காக வேண்டி என்னுடைய கட்டளைக்கு நீங்க என்ன செய்யுங்க, அடிபணியுங்க, நீங்க சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் அந்த இடத்துல ஒவ்வொரு வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லுவான். நம்முடைய வேலை என்ன? உடனே அந்த இடத்துல சஜிதா செஞ்சிடணும். அதுதான் ஒரு உண்மை முஃமினுக்கு உண்டான அடையாளம். ஒரு உண்மை முஃமின், இவன் உண்மை முஃமின் அல்லாஹ்வுடைய கட்டளையை சரியா செய்யறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சஜிதாவுடைய ஆயத்துகள் ஓதி உடனே சஜிதா செய்வதுதான் சிறந்தது என்பதாக நம்முடைய முஃபஹத்தீன் விளக்கம் தர்றாங்க. அதிலும் குறிப்பாக இந்த போன ஒரு சத்தம் தொழுகையில் இருக்கும்போது கேட்டவுடனே அடுத்த ஆயத்து எனக்கு என்ன ஓதுன்னே தெரியாம போயிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். குலு வஷ்ரபு, நீங்க நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க. வலா துஸ்ரிஃபு, ஒருபோது வீண் விரயம் செய்யாதீங்க. பெத்தெடுத்து பெத்தோம் கஷ்டப்பட்டு அங்க வெளிநாட்டுல அவர் என்னென்ன வேலை பார்க்கிறாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவ்வளவு சூழ்நிலைகளை அனுசரிச்சு நம்ம புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எல்லா துயரங்களையும் கஷ்டப்பட்டு தன்னுடைய உடலாலும் மனதாலும் ஏத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு பணத்தை அனுப்பி வச்சா நம்முடைய பிள்ளைக்கு என்ன செய்யறாங்க, பெட்ரோல் சும்மா தண்ணியில வர்ற மாதிரி இந்த பெட்ரோலுக்கு போட்டு கொடுத்து 1.5 லட்ச ரூபா பைக்கை வாங்கி கொடுத்து அந்த புள்ள திருவுற தெருவும் அதுக்குள்ள வரக்கூடிய சத்தமும் அதன் மூலியமாக அவருக்கு ஒரு சந்தோஷம் நினைக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய எல்லாத்துக்கும் மத்தியில ஒரு கெத்து நினைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொருத்தர்கள் நாம் சொல்வது போல எத்தனையோ நபர் என்ன செய்யறாங்க, இந்த பிள்ளைய பாரு தருதலையா சுத்துது, பெத்தெடுத்து பெற்றவங்க எப்படி விட்டுருக்குறாங்க பாரு, அவங்க அத்தாவும் அப்பாவும் இப்படிதான் இருப்பாங்க, நான் நம்மளோட வாயில குறைச்சிக்கிறேன், இன்னும் நல்ல வார்த்தைகளை சொல்லி திட்டுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஒரு பெற்ற தாய் தந்தை தன்னுடைய பிள்ளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சமுதாய பெண்களுக்கு நாம் வலியுறுத்தி சொல்றோம். அல்ல ஜல்லஷானஹு தஆலா நல்ல முறையில் நம்முடைய பிள்ளைகள் வளர்ப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை ஈமானுடைய அடிப்படையில் நல்ல முறையில் ஹலாலான முறையில் செலவு செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நம்முடைய குடும்பத்தாருக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளுக்கு மறுமையில் கடுமையான கேள்விகள் கேட்பான். அப்படி கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு மத்தியில் சரியான முறையில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் கொடுத்த சொன்ன விஷயங்களை சரியான முறையில் பேணி நடந்தால் அல்லாஹ்வுக்கு நமக்கு சரியான முறையில் பதில் கொடுக்கலாம். அப்படி அல்லாஹ் ரசூலுக்கு பதில் கொடுக்காம நிலை ஏற்படக்கூடிய ரீதி தான் நம்முடைய நிலை ஏற்பட்டிருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முழுமையான முறையில் இம்மை மறுமையை வெற்றிக்குரிய வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.